தருவது ஆசான் அகத்தீசன் திருவடிதான். அகத்தீசனை பூஜை செய்தால் அன்றி அந்த போன்ற அது போன்ற ஒரு அறிவு வராது. என்ன செய்யும் முன் செய்த வினை அவர் தருவார், பொருள் தருவார். முன் செய்த வினை ஆ பிற்காலத்தில் பிற்காலத்துக்கு வேண்டாம். ஏன் முன்னே இப்போ கொடுத்த தலைவன் முன்னே தருவான் அல்லவா? வேணுங்கிற பொருளும் கொடுத்துருக்குறான், மீண்டும் அவன் தருவான்ல. அவங்க தானே கொடுக்குறாங்க பொருள். நீ என்ன முன் செய்த புண்ணியத்தால் வந்திருக்கு, புண்ணியம் செய்தால் மறுபடியும் செல்வம் கொடுக்க தான் போகிறாங்க பெரியவங்க. அதே நீ அப்படி நினைக்கிற பிற்காலம் நம்ம பிள்ளை குட்டிங்க எல்லாம் அவங்க செய்வாங்கப்பா, நிச்சயம் அவங்க அருள் செய்வாங்க. இதை பொருளை இருக பற்றி கொள்ளாதே, பொருகை பொருளை இருக பற்றி கொள்ளக்கூடாது என்ற நினைவு வருவதற்கு ஆசான் அகத்தீசன் ஆசிரியர் புண்ணியம். அதுதான் என்ன செய்வாங்க, அவர் தம்பு அவர்கள் வந்து திணிக்கணும். அன்னதானம் செய், அன்னதானம் செய் அப்படின்னா சரி அன்னதானம் செய், மாதம் ஒருவருக்காக செய்யுன்னு சொல்லுவோம். மாதம் ஒருவருக்கு செய்ய தலைப்பட்டாலே வந்திருக்கான் கடவுள் அருள் சனி. அவர் அருள் சனி பிடிக்குது அவருக்கு, அருள் சனியை பிடிக்க போது அவருக்கு பிடிச்சா விடவே விடாது அவர். மாதம் ஒருவருக்கு அன்னதானம் செய்யணும்னு சொன்னாவே அருள் சனியன் பிடிச்சிடுச்சு. அகத்தீசா நான் இன்னும் கடையனாக்கி எனக்கும் அருள் செய்யணும்னு கேட்டாவே அருள் அவனை சார்ந்து விடும். அன்று முதல் அவன் கடவுள் தன்மை அடைவான். அகத்தீசனை பூஜிக்கிறவனும் மாதம் ஒருவருக்கு அன்னதானம் செய்கிறவனும் நிச்சயம் கடவுள் தன்மை அடைவான், பாவங்கள் பொடியாகும். மாதம் ஒருவருக்கு அன்னதானம் செய்வரும் தன்னை பூஜிப்பவருக்கு இல்லை என்ன இல்லை என்ற பேச்சே இருக்காது. பழச பால் கரா கொடு, பழசாரா கொடு, இப்போ என்ன எல்லாமே இருக்கே. வாடகை வீட்டுக்கு அவசியம், வாடகை வீடு வாடகை வீடுங்கிற பேச்சே இருக்காது. ஏன் சந்தர்ப்ப சூழ்நிலை இருக்கலாம், ஒரு ஊர் வீட்டு ஊர் வந்திருக்கலாம், வாடகை வீட்டில் இருக்கலாம். ஸோ நமக்கு ஒரு வீடு இருக்குது. யாருக்கு? புண்ணியவான்களுக்கு. என்ன ஆகுறா, சொந்த வீடு அமைந்துள்ளது புண்ணியம், கடன் இல்லை புண்ணியம், மனைவிக்கு நோய் இல்லை புண்ணியம், நமக்கு உடல் ஆரோக்கியம் இருக்குது புண்ணியம், பிள்ளைகளாம் நல்லா படிக்குது புண்ணியம், பண்புள்ள தாய் தந்தை அமைந்துள்ளது புண்ணியம், பண்புள்ள நண்பர் அமைந்தது புண்ணியம், பண்புள்ள சகோதரர் அமைந்தது புண்ணியம், ஆந்தி சிந்திக்கக்கூடிய அறிவு புண்ணியம், இல்லை என்ற இல்லை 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 என்ற பேச்சே இல்லாமல் இருப்பது புண்ணியம். இதை பெறுவதற்கு வாய்ப்பு தருவது ஜீவகாருண்ய ஒழுக்கமாகும். ஏய்யா தினம் தியானம் செய்ய சொன்னா இது வேணுமில்ல. ஏய்யா கடைசி வரலுமா அந்த கடலில் அல்லற்பட்டு சாகணும், ஊசி மருந்து மாத்திரை இல்லை, நோயில்லா வாழ்க்கை வேணுமல்லவா, அதுக்காக நான் தானே செய்ய சொல்கிறேன்.